Hi friends, welcome to K R K family. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஃபிஷ் குழம்பு ஈஸியாக சுவையாக எப்படி வைக்கலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு என்ன மீன் நான் வாங்கியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, சால மீன் தாங்க. சால மீன் கிலோ வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு தந்தாங்க. இங்கே நான் அரை கிலோ வாங்கியிருக்கேன். இது வச்சு தான் இப்போ குழம்பு பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நான் நல்லாவே க்ளீன் பண்ணி எடுத்துட்டேங்க. இதுக்கப்புறம் நாம ஒரு அரைப்பு வந்து ரெடி பண்ணலாம். இதோட மசாலா எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒரு அரைமுறை தேங்காய் வந்து திருவி எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட நம்ம என்னெல்லாம் பொடி வந்து ஆட் பண்ண போறோம்னு பார்க்க போகிறோம். மஞ்சள் தூள் ஒரு ஒன் டீஸ்பூனு, மிளகாய் தூள் வந்து உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு அனுசரித்து போடுங்க. நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடுறேன். இதுக்கப்புறமா நல்ல மிளகு ஒரு நான் ஒரு அஞ்சு அஞ்சடமாவது போடுங்க. அப்புறமா சின்ன வெங்காயம் போடலாம். சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயம் இந்த சைஸுக்கு நான் போட போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறமா நம்ம இது ஒரு அகலமான பாத்திரத்தில் இது எல்லாமே சேர்த்துடலாம். அது கூட நம்ம ஒரு தக்காளியும் ரெண்டு க பச்சை மிளகாவும் கூட போடுவோம். அதனால இதை கட் பண்ணி வச்சிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு நார்மல் சைஸ் தக்காளி போதும். ரெண்டு பச்சை மிளகாவும் இதுவும் கீறி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த மசாலா இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த மாதிரி அந்த ஜாரில் உள்ள அவ்வளோ மசாலையும் நம்ம எடுத்துடலாம். நல்லா கழுவி செய் தண்ணி அவ்வளோவுமே ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இது கூட நம்ம ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸில் நான் புளி வந்து ஊற வச்சுருந்தேன். அதே இதில் சேர்த்து விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு.
உங்களுக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கு அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த தக்காளி இதில் சேர்த்துடலாம். நம்ம இந்த மீன் குழம்பு எல்லாமே மசாலா எல்லாம் கூட்டி வச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம கேஸ் ஸ்டவ்ல வேக வச்சு எடுக்க போகிறோம். அந்த மாதிரி உள்ள டெக்னிக் தான் இப்போ பண்ண போகிறேன். நீங்கள் எந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். இதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற ஃபிஷ்ஷை இதில் போட்டுடலாம். இதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்க. போதும்னா நம்ம இதை அடுப்பில் வச்சிடலாம். ஸ்டவ்வில் வச்சுட்டு வேக வச்சு எடுத்துடலாங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் கூட உப்பு ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இதுக்கப்புறம் இதுக்கு மேலே கொஞ்சோண்டு கருவேப்பிலை ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ரொம்பவே மூட வேண்டாம், கொஞ்சம் பாதி திறந்து இருக்கிற மாதிரி. ஒரு கொதி வந்தோன்னா கொஞ்சம் சிம்ல ஆக்கிடுங்க. கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் நமக்கு குக் ஆகிறதுக்கு தேவைப்படும். டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு அப்புறமா பார்க்கலாம்.
பாருங்க, டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்மளுடைய மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருக்குங்க. நல்லாவே எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்லா அழகாக வந்திருக்கு. இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இதை மாற்றிட்டு தாளித்து ஊற்றிடலாம். இப்போ தாளிக்க போகிறோம். சின்ன பேனை வச்சுக்கோங்க. ஹீட் ஆயிடுச்சு. ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் வெந்தயம், வெங்காயம் சின்னதாக நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. அப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகு இப்படி கீறி போட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும்.
அந்த வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌனிஷ் வர்றது வரைக்கும் கொஞ்சம் வதங்கி எடுத்துக்கோங்க. அப்போ இன்னும் நல்லா டேஸ்டாக இருக்கும் நம்மளுடைய குழம்பு. கருவேப்பிலை போடலை, ஏன்னா ஃபஸ்ட்டு நான் கொதிக்க வைக்கும்போது நம்ம போட்டோம் இல்லையா, அப்போ அதில் உள்ள அதனால நான் இதில் ரெண்டாவது போட தேவையில்லை. உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் எப்போவுமே மீன் குழம்புக்கு ஸ்டார்டிங்லேயே போட்டுருவேன். ஓகே, ப்ரௌனிஷ் வந்துடுச்சு. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம தாளிப்பை இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தாங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.